எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய தலைப்பு, ஒரு முஸ்லிம் இணைவைத்தலுக்கு சென்று காபிரான பிறகு தன்னை ஒரு முஸ்லிம் என்று கூறலாமா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பரவலாக நம்ம காதில் வந்து விழக்கூடிய ஒரு செய்தி, விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் ஒரு சிலர் செய்கிற இறைவன் வெறுத்த, இறைவனுக்கு பிடிக்காத செயல். அந்த செய்தியை கேட்குறப்ப நம்ம மனசுக்கு அவ்வளோ அதிர்ச்சி தரக்கூடியதாக, வருத்தம் தரக்கூடியதாக இருக்குது. அது என்ன செய்திண்டா, நான் ஒரு முஸ்லீம் பொண்ணு, என்னோட கணவர் மாற்று மதத்தவர், நான் ஒரு முஸ்லீம் பையன், என்னோட மனைவி ஒரு மாற்று மதத்தவர் அப்படின்ட்டு இந்த மாதிரி திருமணம் செஞ்சுக்கிட்டவங்க இது ஒரு பெரிய சாதனைன்னு நினச்சி ரொம்ப சந்தோஷமாக பொதுவான இடங்களில் ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க. இது எவ்வளோ பெரிய மோசமான விஷயம்னு அவங்களுக்கு தெரியலையா? இப்படிப்பட்டவங்க மேலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எவ்வளோ கோபமாக இருப்பாங்கிறதும் அவங்களுக்கு புரியலையா? அவங்கள பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா தெரியலை. ஏண்டா இவங்க இந்த உலக ஆதாயத்துக்காக உண்மையான மார்க்கமாகிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அருட்கொடையாக தந்த இஸ்லாம் மார்க்கத்தை விட்டு வெளியேறி காபீர் ஆகிட்டாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு திரும்பவும் நான் ஒரு முஸ்லீம்னு சொல்கிறதுக்கு என்ன தகுதி இருக்குது? இப்போ இவங்களை பார்த்து கேட்குறேன், அதுதான் அல்லாஹுடைய மார்க்கத்தை விட்டு சிறுக்கான இணைவைத்தலுக்கு போயிட்டீங்கல்ல, அப்புறம் நான் ஒரு முஸ்லீம்னு சொல்ல உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது, என்ன அருகதை இருக்குது? இனிமே தப்பி தவறி கூட பொதுவான இடங்களில் உங்களை பற்றி சொல்லி நீங்களே உங்களை அசிங்கப்படுத்திக்காதீங்க. நீங்கள் மற்றவங்களோட பார்வையில் ரொம்ப மோசமானவர்களாக கருதப்படுறீங்க, அது உங்களுக்கு தெரியலையா? இதனால் நீங்கள் இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ்வினால் இழிவுபடுத்தப்படுறீங்க அப்படின்னு அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படிப்பட்டவங்களுக்கு கொடிய தண்டனை தர்றதா அவனுடைய திருமறையில் சொல்கிறான். அவ்வளோ ஆக்ரோஷமாக கோபமாக சொல்கிறான். நீங்கள் திருமறையை திறந்து பார்த்தா தான் தெரியும் நீங்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய எவ்வளோ பெரிய கோபத்துக்கும் தண்டனைக்கும் அவனுடைய சாபத்துக்கும் ஆளாகி இருக்கிறீங்க தெரியுமா? ஒரு பக்கம் பார்த்தா நீங்கள் செஞ்ச இந்த மோசமான செயல் சமுதாய சீர்கேடு, இன்னொரு பக்கம் பார்த்தா நீங்கள்லாம் மறுமையில் நரகம் செல்ல தயாராகிட்டீங்க. இணை வைக்கும் ஒவ்வொரு காபீருக்கும் தண்டனை நரகம்தான் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஒரு உண்மையான முஸ்லீம் நிச்சயமாக இந்த மாதிரி இறைவனுக்கு பிடிக்காத, இறைவன் வெறுத்த மோசமான, மிகவும் மோசமான காரியமாகிய இந்த சிறுக்கான காரியம் பண்ணவே மாட்டான். இறைவனுக்கும் மறுமைக்கும் பயந்திருந்தால் இப்படி ஒரு மோசமான இறைவன் வெறுத்த ஒரு காரியத்தை நிச்சயமாக ஒரு முஸ்லீம் செய்வானா? அழிந்து போகக்கூடிய இந்த உலக ஆதாயத்துக்காக இந்த மாதிரி காரியங்களை பண்ணிட்டு இதில் அவ்வளோ பெருமையாக வேற பேசுகிறீங்க. எப்படி இப்படிலாம் பேச உங்களால் முடியுது? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்கள் செய்யும் எல்லா பாவத்தையும் மன்னிப்பதாக தன்னுடைய திருமறையில் சொல்கிறான். ஆனால் அவனுக்கு பிடிக்காத இந்த இணை வைத்தல் சிறுக்கு இதை மட்டும் நான் எப்பவுமே மன்னிக்க மாட்டேன், இந்த காபிர்களை கொண்டு நான் நரகத்தை நிரப்புவேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய திருமறையில் நமக்கு ரொம்ப அதிபயங்கரமாக அச்சுறுத்தி நமக்கு எச்சரிக்கை செய்கிறான். இந்த திருமறை மனிதர்களாகிய நமக்கு அருளப்பட்டதன் முழு நோக்கம் என்ன? நாம் இறைவனுக்கு எதையும் யாரையும் எப்பவும் எந்த ஒரு காரணத்துக்காகவும் எந்த ஒரு தேவைக்காகவும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் இணையாக்கக்கூடாது, அதாவது இறைவனுக்கு இணை வைக்கக்கூடாது அப்படின்ட்டு அல்லாஹ் சொல்கிறான். அதையும் மீறி நீங்கள் எனக்கு இணை வைத்தால் நான் உங்களை கடுமையாக, மிகவும் கடுமையான முறையில் தண்டித்து உங்களை முகங்குப்புற நரகத்தில் தூக்கி எறிவேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவ்வளோ கடுமையாக அவனுடைய திருமறையில் சொல்கிறான். அஸ்தாஃபிருல்லாஹ். அந்த வசனத்தைலாம் நாம் ஓத ஆரம்பித்தா நம்முடைய கண்ணில் இருந்து தார தாரையாக கண்ணீர் தான் வரும். யா அல்லாஹ், எம் சமுதாய மக்கள் அனைவரையும் நீ காப்பாற்றுவாயாக, ஆமீன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய திருமறையில் சொல்கிறான், ஒரு பெண் அவள் அறிவிலும் ஆற்றலிலும் அழகிலும் செல்வத்திலும் சிறந்தவளாய் இருக்கின்றாள். எல்லா வகையிலும் ஒரு ஆணுக்கு, அதாவது முஸ்லீம் ஆகிய ஆணுக்கு உங்களுக்கு ஏற்ற வகையில் உங்கள் விருப்பத்தை கவரக்கூடியவளாய் இருக்கின்றாள். அப்படி இருந்தும் அவள் காபீராக, சிறுக்கானவளாக, இறைவனுக்கு இணை வைப்பவளாக இருக்கின்றாள் என்றால் அவளை முஸ்லீம் ஆகிய ஆண்களாகிய நீங்கள் அவர்களை திருமணம் செய்து கொள்ளாதீர்கள். அவள் அல்லாஹுடைய மார்க்கத்தில் வரும் வரை நீங்கள் அவளுக்கு அவகாசம் அளியுங்கள். அதன் பிறகு அல்லாஹுடைய மார்க்கத்தில் இணைந்து முஸ்லீம் ஆகிவிட்டால் அவளை நீங்கள் தாராளமாக மனம் புரிந்து கொள்ளுங்கள் அப்படின்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய திருமறையில் சொல்கிறான். இந்த செய்தியை ஆண்கள் பெண்கள் இரு பாலருக்கும் சேர்த்து தான் சொல்கிறான். அதனால் ஆண்களே பெண்களே, திருமறையின் பக்கம் உங்கள் கவனத்தை செலுத்துங்க. இந்த அழிந்து போகக்கூடிய உலக ஆதாயத்தை நாடி ஓடாதீங்க, மறுமைக்கு பயப்படுங்க. உயிர் இருக்கிற வரைக்கும் தான் இந்த இம்மை வாழ்வு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் தந்த உயிரை கைப்பற்றின உடனேயே நமக்கு மறுமை வாழ்வு ஆரம்பமாகிறோம். அதை ஞாபகம் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கிட்டாலே நிறைய பாவமான விஷயங்கள் நாம் செய்யவே மாட்டோம். அதை மறந்துட்டோம்னா நம்ம பாடு மறுமையில் ரொம்ப கஷ்டம்தான். நிச்சயமாக அங்கே யாரும் நமக்கு சிபாரிசுக்கெல்லாம் வரமாட்டாங்க. அதனால் நாம் இந்த உலகத்தில் தேடிக்கொண்ட நன்மைகள் மட்டும்தான் மறுமையில் நம்மை பாதுகாக்கும் என்று கூறி இந்த செய்தியை முடித்துக் கொள்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.